நான் இந்த கூட்டணி கட்சிகள் அதுபோல ஆதரவாளர்கள் மாறியது, தங்களுடைய ஆதரவு நிலையை மாற்றியது போன்ற விடயங்களை சொல்லும் போது ஒரே ஒரு விடயம் மட்டும் மாறாமல் இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் அந்த பக்கமும் மாறவில்லை. அதே வேளையில் Anura Kumara Dissanayake பக்கமும் பெருமளவு பெருங்கட்சிகளிலிருந்து யாரும் மாறி இருக்கவில்லை. எனவே இங்கேதான் ஒரு முக்கியமான நிலைப்பாடு ஒன்று பொதுமக்கள் மூலமாக எடுக்கப்படுவதாக இருக்கிறது. நான் இந்த என்னுடைய கருத்துக்களை தொடர்ச்சியாக இந்த தேர்தல் பற்றிய விடயங்கள், அதுபோல தேர்தல் பிரசாரங்கள் பற்றியும் வேட்பாளர்களை பற்றியும் சொல்லி வருகின்ற வேளையில் ஒரு சிலரது கருத்துக்கள், குறிப்பாக நான் அவர் பக்கம் இல்லாவிட்டால் இவர் பக்கம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். சிரிப்போடு கடந்து கொண்டு செல்கிறேன். இதுவரைக்கும் நான் அப்படியாக ஒருவர் பக்கம் சாய்ந்ததாகவோ இல்லாவிட்டால் அவருக்கு தான் ஆதரவு வழங்க வேண்டும் என்றோ இல்லாவிட்டால் என்னுடைய ஆதரவு அவர் பக்கம் இருக்கும் என்றோ வெளிப்படுத்தியது இல்லை. பொதுமக்களின் கருத்துக்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி ஒருவருக்கு வாக்களிக்க சொல்வது இந்த செய்தி பக்கத்தினூடாக குறிப்பாக களநிலை யதார்த்தத்தை தர வேண்டும் என்று சொல்லி மக்களது பக்கம் இருந்து மக்கள் சார்பாக செய்திகளை சொல்லி வருகின்றவர் என்ற அடிப்படையில் நான் அவ்வாறு சொல்வது ஒரு வரலாற்று தவறு, மிக பிழையான ஒரு விடயம். அப்படி இருக்கும்போது நான் ஒரு நாளும் அப்படி சொல்ல மாட்டேன். இல்லாவிட்டால் தமிழ் மக்கள் சார்ந்த, தமிழ் பேசும் மக்கள் சார்ந்த நிலைப்பாடாக இங்கே இருக்கும்போது இவருக்கு வாக்களிக்கலாம், அதற்கான காரணங்களை தெளிவாக சொல்வேன். ஆனால் இந்த தேர்தல் என்று வரும்போது நான் சொல்லி வருகின்ற விடயங்களை பொறுத்தவரையில் Anura Kumara Dissanayake பற்றி நான் விரிவாக பேசவில்லை என்பது ஒரு சிலர் சொன்ன முக்கியமான விடயம். ஆனால் நான் அதிலே ஒரு விடயத்தை, அதாவது பொதுமக்கள் எதிர்க்கக்கூடிய, தமிழ் மக்கள் எடுக்கக்கூடிய எதிர்மறை நிலைப்பாடு ஒன்றை பற்றி சொல்லும் போது, இணைந்திருந்த வடக்கு கிழக்கை பிரிப்பதற்காக நீதிமன்றம் வரை போனவர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியின் ஒரிஜினல் கட்சியான JVP என்று சொல்லப்படுகின்ற ஜனதா விமுக்தி பெரமுன மக்கள் விடுதலை முன்னணி என்பதை நான் ஞாபகப்படுத்தி இருந்தேன். அது வரலாற்று முக்கியமான விடயம். அப்படி இருக்கும்போது இம்முறை இந்த தேசிய மக்கள் சக்தி அந்த பழைய விடயங்கள் எல்லாம் தாண்டி இருக்கிறது. நீதி நியாய நிலைப்பாடு என்ற விடயங்களும் அதுபோல சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற விடயங்களில் இணக்கப்பாடு ஒன்றோடு வருகிறது. ஆனால் இன்னும் எழுத்து மூலமான இல்லாவிட்டால் அவர்கள் வார்த்தை மூலமான சரியான அங்கீகாரத்தை கூட இதுவரை வழங்கவில்லை என்பது முக்கியமானது. தமிழரசு கட்சியோடு அவர்கள் பேசிய விடயங்களோ இல்லாவிட்டால் தமிழ் பிரதிநிதிகளோடு பேசிய விடயங்களோ இல்லாவிட்டால் அவர்களது தமிழ் பிரதிநிதிகள் பேசுகின்ற விடயங்களாக இருக்கும்போது இந்த விடயங்களை பிரதானமாக அவர்கள் வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தியிடம் இருக்கின்ற ஒரு வித்தியாசத்தன்மையை அவர்களது ஆதரவாளர்கள் இல்லாவிட்டால் தமிழ் மொழி பேசுகின்ற அவர்களது ஆதரவாளர்களும் பல பேர் இப்பொழுது உருவாகி இருக்கின்றார்கள். அது உண்மை. அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், இந்த மற்ற மூன்று பேரும் ஆட்சிக்கு வந்தால், அதாவது பிரதானமான வேட்பாளர்கள் மற்ற மூன்று பேரும் ஆட்சிக்கு வந்தால் ஒரே குட்டை தான் மறுபடி இருக்கு. இதே நபர்கள் மாறி மாறி இந்த சங்கீத கதர்களில் ஓடி வருவதைப் போல ஓடி ஓடி அவர்களோடு சேர்ந்து கொள்வார். ரணில் வந்தாலோ சஜித் வந்தாலோ இல்லாவிட்டால் மறுபக்கம் நாமல் வந்தாலோ இதே நிலைதான் இருக்கு. Anura Kumara Dissanayake வந்தால் மட்டும்தான் இதே கும்பல் போய் அவரோடு ஒட்டிக்கொள்ளாது, அவர் ஒட்டிக்கொள்ள விடமாட்டார். எனவே அவர் சார்பாக தற்செயலாக தோல்வியுற்ற அரசாங்கமாக இருந்தாலோ இல்லாவிட்டால் தோற்று போன ஒரு அரசாங்கம் போல அது செயற்பட்டாலோ கூட ஊழல்வாதிகள் அவரோடு சேர்ந்து கொள்ள மாட்டார்கள் என்று பல பேர் குறிப்பிடுகிறார். இந்த விடயம் அழுத்தமாக மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடிய விடயம். அதுபோல மற்ற 3 பேரும் ஏதோ ஒரு விதத்தில் ஆட்சிகளின் பங்காளர்களாக இருந்திருக்கின்றார்கள், ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் ஆளுந்தரப்பிலே இருந்தவர்கள். ஆனால் Anura Kumara Dissanayake அவ்வாறு இருக்கவில்லை என்று சொல்லி இவர்கள் குறிப்பிடுகிறார். இல்லை, அனுரகுமார திசாநாயக்கவும் முன்பு ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருந்தவர், அமைச்சராக கடமையாற்றியவர் என்ற விடயத்தை மறந்து போனவர்களுக்காக, அரசியல் மறந்து போனவர்களுக்காக ஞாபகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை என்று நம்புகிறேன். 2004ஆம் ஆண்டு அப்போது ஜனதா விமுக்தி பெரமுன சோமவன்ச அமரசிங்க தலைவராக இருந்த வேளையில் JVP Chandrika Bandaranaike குமாரதுங்கவின் தலைமையிலான UPFA என்று அழைக்கப்படுகின்ற ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியோடு சேர்ந்து தேர்தலில் போட்டியிட்டிருந்தது. அந்த மாபெரும் கூட்டணியில் ஜனதா விமுக்தி பெரமுனவும் அவரோடு சேர்ந்து கணிசமான ஆசனங்களை பெற்று அந்த வேளையில் குருநாகல் மாவட்டத்திலிருந்து பெருமளவு வாக்குகளோடு தெரிவாக இருந்த அனுரகுமார திசாநாயக்கவை சந்திரிகா தன்னுடைய அமைச்சின் மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவராக நியமித்திருந்தார். அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களில் ஒருவராக விவசாய, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. எனவே அமைச்சராக அவர் இருந்திருக்கிறார். ஓராண்டு அமைச்சராக இருந்த அனுரகுமார திசாநாயக்க அதன் பின்னர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் அரசாங்கத்திலிருந்து JVP முற்றுமுழுதாக விலகுவது என்ற முடிவை சோமவன்ச அமரசிங்க எடுத்த நேரத்தில் தன்னுடைய பதவியை விலகி இருந்தார். ஏனைய JVP அமைச்சர்களோடு சேர்ந்து ஜூன் மாதம் 2005ஆம் ஆண்டு இந்த விலகல் இடம்பெற்றது. அதற்கான காரணமும் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. நாங்கள் JVP இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க போன்றோரின் பின்னணிகளை பற்றியெல்லாம் பார்க்கின்ற வேளையில் இந்த விடயத்தையும் கவனிக்க வேண்டும் என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். ஒரு வேளையில் கடந்த 20 ஆண்டுகளில் இது மாற்றம் பெற்றிருக்கலாம். ஆனால் பழைய பின்னணிகள், பழைய வரலாறுகளை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. சோமவன்ச அமரசிங்கவும் JVPயும் சேர்ந்து எடுத்த அந்த முடிவு ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அந்த காலகட்டத்திலே தமிழீழ விடுதலை புலிகளோடு சேர்ந்து சுனாமிக்கான நிவாரண நடவடிக்கைகள், அதுபோல சுனாமிக்கான மீள் பாதுகாப்பு கட்டமைப்பு நடவடிக்கைகளில் தமிழீழ விடுதலை புலிகளோடு சேர்ந்து வடக்கு கிழக்கில் ஈடுபட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்துத்தான் தன்னுடைய பதவியிலிருந்து விலகச் சொல்லி JVP நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கு சோமவன்ச அமரசிங்க உத்தரவிட்டிருந்தார். அதை ஏற்று பதவி விலகியவர்களில் அனுரகுமார திசாநாயக்கவும் ஒருவர் என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். எனவே இவரும் ஆட்சி அதிகாரத்தில் அமைச்சராக, அதுவும் அமைச்சரவை அமைச்சராக இருந்தவர் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். ஆனால் ஒன்று, ஆளுந்தரப்பாக இருந்து செயல்பட்டு சட்ட விதிகளை இயற்றி நாட்டுக்காக தன்னுடைய பணிகளை ஆற்றிய ஒருவர் என்று சொல்லி இதுவரை அனுரகுமார திசாநாயக்கவை நாங்கள் குறிப்பிட முடியாது. சஜித் பிரேமதாசவும் அவ்வாறு இருந்திருக்கவில்லை. ஆனால் அவரும் ஒரு சக்தி வாய்ந்த அமைச்சராக நல்லாட்சி கால அரசாங்கத்திலே கடமையாற்றி இருந்தார் என்பது அனைவரும் அறிந்து. எனவே இப்படியானவருக்கு ஒரு வாய்ப்பொன்றை வழங்கி பார்க்கலாம் என்று அனுரகுமார திசாநாயக்கவின் ஆதரவாளர்கள் குறிப்பிடுகின்றார். ஏனைய மூவரும் ஒரே விதமாக செயற்படக்கூடியவர்கள், இவரது கொள்கை கோட்பாடுகள் வித்தியாசமாக இருக்கும் என்று சொல்லுபவரும் உண்டு. தற்செயலாக அது தவறி போனாலும் கூட நாங்கள் எத்தனையோ வரலாற்று தவறுகளை முன்பு வாக்கெடுத்தவர்களுக்கு இழைத்திருக்கிறோம், வாக்கெடுத்தவர்களுக்கு தவறாக வாக்கெடுத்து இழைத்திருக்கிறோம். இதில் ஒரு சின்ன தவறு விட்டால் என்ன என்று சொல்லி கேட்போரும் இங்கே இருக்கின்றனர். 5 வருடங்களுக்கு அந்த தவறு இருக்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது ஜனாதிபதி தேர்தல். எனவே ஏனையோருக்கு வாக்களிக்கும் போது பல்வேறுபட்டோரும் ஏன் இவருக்கு வாக்களிக்க வேண்டும், ஏன் வாக்களிக்க கூடாது என்று காரணங்களை சொல்வதை பார்க்கிறோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்வோர் சொல்கிற விடயம், நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரத்தன்மை அடைய வேண்டும், நாடு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வரிசை யுகத்தை இல்லாமல் ஆக்கியவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்று சொல்கின்ற அதே வேளையில் மாத சம்பளம் பெறுகின்ற அனைவரும் சொல்கின்ற விடயம், தங்களது வரிகள் தாங்கள் செலுத்துகின்ற வரிகளுக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தவர் வரிச்சுமையை தங்கள் மேல் செலுத்தி இருக்கின்றார். நாட்டை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு வரிச்சுமையை தொழிலாற்றுவோரின் தலையிலே கட்டிவிட்டிருக்கின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. எனவே அவர் மீது தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்றார். ஒர்க் ஃபோர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வேலை செய்வோருக்கு மட்டும் வரி செலுத்துகின்ற அந்த சுமையை வழங்கிவிட்டு வரி செலுத்தாமல் தப்பித்துக் கொண்டிருப்போர், வரி ஏய்ப்போர் போன்றோர் பல பேர் தப்பித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். வெளிநாட்டிலிருந்து செலாவணி வருகின்றவர்கள், அதுபோல தனியார் வகுப்பு ஆசிரியர்கள், சில சட்டத்தரணிகள், தனியார் துறையிலே தொழிலாற்றுகின்ற வைத்தியர்கள் மற்றும் ஏனைய பல்வேறு தனியார் துறையினர் ஆகியோர் வரி செலுத்தாமல் ஏய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது அவர்கள் முன்வைக்கின்ற மிக முக்கியமான விமர்சனம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பார்த்தும் பார்க்காமல் இருக்கின்ற பல்வேறு ஊழல்களை, அண்மை காலமாக குற்றம் சுமத்தப்படுகின்ற VFS ஊழல், அதுக்கு முதல் இடம்பெற்ற மத்திய வங்கி ஊழல் போன்றவற்றையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏன் வாக்களிக்க கூடாது என்ற காரணமாக சொல்கிறார். சஜித் பிரேமதாசவுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்கின்ற காரணம் ஒன்று, அவர் பக்கம் இருக்கின்ற பொருளாதார நிபுணர்கள் பல பேர், அவர் வைக்கின்ற சில முக்கியமான தீர்வுகள், தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு அவர் எதிரானவர் கிடையாது, அவரோடு சேர்ந்து பயணிக்கின்ற சிறுபான்மை தலைவர்களுக்கு அவர் எப்போதும் மதிப்பு கொடுக்கின்ற ஒருவர், இது போல அவர் சில நியாயமான தீர்வுகளை வழங்கக்கூடியவர் என்ற நம்பிக்கை இருப்பதாக பல பேர் சொல்கின்றார். சாமானியர்களின் ஆட்சியாக அது இருக்கும் என்று. அவருக்கு எதிராக வாக்களிப்போர் என்று சொல்கின்ற விடயங்கள் சில விடயங்களில் அவர் இழைக்கின்ற சில நெகிழ்வுத்தன்மையான தவறுகள், அவரோடு கூட இருப்பவர்களும் பதவி ஆசையின் காரணமாக எந்த வேளையிலும் மாறக்கூடியவர்கள் என்று குறிப்பிடுகின்ற விடயத்தோடு அவர் சில பலவீனமான முடிவுகளை எடுப்பார் என்பது சஜித்துக்கு எதிராக சொல்லப்படுகின்ற விமர்சனங்கள். அதுபோல ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோடு ஒட்டியிருந்த அத்தனை பேரும் மீண்டும் சஜித்தோடும் வந்து சேர்ந்து கொள்வார்கள் என்பதும், அவர் சில இடங்களில் தன்னுடைய ஆட்சியை தீர்மானிக்கின்ற பொறுப்பை தன்னோடு இணைந்திருக்கின்ற கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கி விடுவார் என்பது அவருக்கு எதிராக முன்வைக்கப்படுகின்ற விடயங்கள். நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவாக சொல்லப்படுகின்ற விடயங்கள், அந்த ராஜபக்ச பரம்பரை, சிங்களவர்களின் உரிமையை மீண்டும் மீட்டுக் கொண்டு வருகின்ற ஒருவர், யுத்தத்தில் வெற்றி பெற்ற பரம்பரையில் வந்த ஒரு தலைவர், அதுபோல இளம் தலைவர் ஒருவருக்கு பதவியை வழங்கி பார்ப்பதன் மூலமாக நாடு முன்னேற்றமான பாதையில் நவீன சிந்தனைகளோடு செல்லும் என்று அவருக்கு வாக்களிப்போர் சொல்கிறார்கள். எதிராக வாக்களிப்போர் அடுக்கடுக்காக பல்வேறு விடயங்களை அடுக்குகிறார்கள். நாமல் ராஜபக்சவும் இந்த குற்ற பரம்பரையில் ஒருவர், பொறுப்பு குரல் விடயத்திலிருந்து விடுபட்டு சென்ற ஒருவர், லஞ்சம், ஊழல், பொறுப்பற்ற செயற்பாடுகள், அதுபோல முறைகேடாக சொத்து சேர்த்தவர்களின் வரிசையில் நாமல் ராஜபக்சவும் இருந்திருக்கின்றார். அவர் எந்த துறையில் அமைச்சராக இருந்தாரோ அந்த துறையிலெல்லாம் பூகம்பங்கள் ஏற்படுத்திய ஒருவராக, ஊழல் மலிந்த ஆட்சி ஒன்றை நடத்தியவர்களின் பெரும் பங்கு வகித்த ஒருவராக, அடாவடித்தனமாக ஆட்சியை நடத்திய ஒருவராக என்று அவர் மீதான விமர்சனங்கள் அடுக்கடுக்காக சொல்லப்படுகிறது. எனவே தொடர்ந்து வரும் நாட்களில் இது மாறுபடலாம், விமர்சனங்கள் மாறலாம், ஆதரவு தளநிலை மாறலாம், கருத்து கணிப்புகள் வேறு வேறு விதமாக வரலாம் என்பது உண்மை. ஒவ்வொரு விதமான கருத்து கணிப்புகள் புதிது புதிதாக வருகின்றன. அவை பற்றிய ஒரு சில பார்வைகளை நான் அடுத்து வருகின்ற நாட்களில் உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இப்போதைக்கு உங்களுடைய கருத்துக்கள் அண்மை காலமாக மாறி இருக்கின்றனவா, இல்லாவிட்டால் மாறாமல் அதே நோக்கத்தில் தான் செல்கின்றனவா என்று பார்க்க வேண்டும். அடுத்து முக்கியமான ஒரு விடயம் தமிழ் பொது வேட்பாளர். இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு முன்பு ஓரளவு ஆதரவு தளநிலை இருந்தது. பின்னர் தமிழ் பொது வேட்பாளரை தீர்மானிப்பதில் இணைந்து கொண்ட கட்சிகள் சிவில் அமைப்புகளை பார்த்து எதிர்ப்பு நிலை ஒன்று தோன்றியிருந்தது. ஏன் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க கூடாது என்ற வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருவதை பார்க்கிறோம். தனியாக இது பற்றி ஒரு தனி செய்தி காணொலி ஒன்றையும் தந்திருக்கும். அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் விமர்சனங்களையும் வழங்கியது. இப்போது சங்கு என்ற சின்னத்தோடு சங்கே முழங்கு என்று சொல்லி பல பேரும் சொல்கின்ற விடயம் பாரதிதாசனின் பாடலோடு அரியநேத்திரனுக்கு ஆதரவாக பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் முன்வைக்கப்படுகின்றன. இந்த சிங்கள அரசியல் தலைவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரே விதமாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். தங்களோடு ஊழல்வாதிகளை சேர்த்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இவர்கள் மீது நம்பிக்கை இல்லை. எந்த ஒரு தீர்வையும் இதுவரை வெளிப்படையாக சொல்லவில்லை. தமிழ் மக்களின் ஆதரவை பெறுவதற்காக வடக்குக்கென்று ஓடி வந்தவர்கள் கூட இதுவரை நிரந்தரமான தீர்வு ஒன்றை வழங்குவது பற்றிய உறுதிநிலை இல்லாதிருக்கும் போது எங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டுவாவது வெல்ல மாட்டார் அவர். ஆனால் எங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டுவாவது அரியநேத்திரனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்கின்ற பல பேரும் இருக்கின்றார். எனவே இந்த தடைநிலையும் கூட இந்த நிலைமையும் கூட மாறலாம். தமிழரசு கட்சி மீண்டும் வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றது, இதுவரைக்கும் தங்களுடைய ஆதரவாக தாங்கள் எந்த ஒரு வேட்பாளரையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. இதுவரைக்கும் தாங்கள் அறிவித்த வேட்பாளர் என்று சொல்லி இல்லாவிட்டால் தங்களால் குறிப்பிடப்பட்ட வேட்பாளர் என்று சொல்லி ஒருவரும் இல்லை. இதை இன்றைய நாளில் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது வடக்கு மாகாண சபை அவைத் தலைவரான CVK சிவஞானமும் மீண்டும் தமிழரசு கட்சியை சார்பாக இந்த விடயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். அந்த ஊடக சந்திப்பிலிருந்து ஒரு பகுதி.
இப்போ ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் நாங்கள் எந்த தமிழரசு கட்சி எந்த முடிவும் எடுக்கலை. இப்போ அடுத்த 18ஆம் தேதி மத்திய செயற்குழு கூட்டம் இருக்குது. அதில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயமும் பரிசீலிக்கப்படும். பொது வேட்பாளர்களே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், முதலிலேயே தொகுப்பாளர் சரி வராது, விஷ பரீட்சை என்று சொன்னான். வேட்பாளர் தெரிவிலேயே சிக்கல் வரும் என்று சொன்னால் அதுக்கு நடந்து போச்சு. அப்போ சொன்னார்கள், நான் தமிழரசு கட்சி சார்ந்து இப்போ கைகிறேன். நாங்கள் தமிழரசு கட்சி அப்போ முடிவெடுக்கையில் தான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கடைசியாக மக்களை உசுப்பேத்தி தமிழரசு கட்சியை எங்களை வழிக்கு வேற சொல்லுவோம், இல்லை பணியை பண்ணுவோம்ன்ற மாதிரி ஒரு ஊடகத்தில் காய்ச்சானே. ஆனால் நாங்கள் இன்னும் பணியம் இல்லை, தண்டம் இல்லை. ஒரு தனி நபரை வச்சு பிடிச்சி 80 பேர் என்று சொல்லிச்சிருந்தேன் ஒரு பட்டியலில். அந்த என்னவோ அதுக்கு பொதுச்சேவையோ என்னவோ பேர்ந்து கட்சிகளும் சேர்ந்துச்சு. உங்களுக்குள்ளே ஒரு ஆட்களையும் எடுக்க இல்லாமல் ஓடி திரிஞ்சு போட்டு எங்களுடைய ஆள் ஒரு ஆள் எடுத்து போட்டு அதுலேயும் ஒரு வீரம் இப்போ சொல்கிறேன். சிச்சி பாத்தியளோ மாட்டாண்ட தமிழரசு கட்சிகளை நான் ஒரு ஆள் எடுத்துட்டவன். அவர் தமிழரசு கட்சியாக போகவே இல்லை, அவர் தனியார் ஆளாக தான் போனவர். அதுக்காக தான் நாங்கள் விளக்கமும் கூட கோரியிருக்கிறோம். கடந்த மத்திய செயற்குழுவில் அவர் நீங்கள் போனது கட்சி யாப்புக்கு முரண், கட்சி யாப்புக்கு முரண். அதனுடைய அதுக்கு அவரோட விளக்கம் கோரி கிடக்கு. அதனுடைய அவர் தமிழரசு கட்சியால் போனார்ன்றது தமிழரசு கட்சி மத்திய செயற்குழுவாக இருந்தவர். இப்போ அந்த நிலை என்னென்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் மத்திய செயற்குழு இப்போ நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம். அதில் ஒரு இறுதி முடிவு வரையில எந்த நிகழ்வுக்கும் அவர் அழைக்கிறே இல்லையா, சரிதானே? இப்போ நாங்கள் வலு கவனமாக தானே இருக்கிறோம். இப்போ தெற்கில் பாருங்க என்ன மாதிரி ஆக்களை பக்கண்டு கரைச்சி விட்றாங்க.
இப்போ வேலுக்குமாரே என்ன நடந்தது? மனோகணேசன் நேற்று சொல்ல இன்றைய கலைச்சி விட்டார். நாங்கள் அப்படியா செய்கிறோம்? இல்லையே. அதனபடியாக அவர் தமிழரசு கட்சி அல்ல, அவர் தமிழ் கட்சிக்காரன் தான் இருந்தவர். இப்போ தமிழரசு கட்சி சார்ந்தவர் பொது வேட்பாளர். அவர் பொதுச்சபைன்ற உறுப்பினரோ என்ன பொது கட்டமைப்பின்ற வேட்பாளராக கேட்குறார். அவ்வளோதான், எங்களுடைய ஆள் அல்ல, நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை.
இதேவேளையிலே 39 வேட்பாளர்கள் இங்கே போட்டியிட்டாலும் கூட இதில் யாரும் ஒரு பெண் வேட்பாளர் இல்லை என்பது மிக பெரும் கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இலங்கையின் சனத்தொகையில் கிட்டத்தட்ட பாதி அளவு இருக்கின்ற பெண்களில் யார் ஒருவரும் இம்முறை போட்டியிட முன்வரவில்லையா, இல்லாவிட்டால் முன்னிறுத்துவதற்கு எந்த ஒரு கட்சியோ அமைப்போ தயாராக இல்லையா அந்த கேள்வி முக்கியமானது. ஆண் ஆதிக்கம் மீண்டும் இலங்கையின் அரசியல் பரப்பிலே நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பாலின சமத்துவத்துக்கான சட்ட ஏற்பாடுகள் இருக்கின்றன. இலங்கை அரசியலில் பெண்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான சவால்களை எடுத்துக்காட்டும் வகையில் எந்த ஒரு பெண்ணும் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட முன்வரவில்லை என்பதும் இங்கே வருத்தத்துக்குரிய ஒரு விடயம். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலின் வரலாற்றில் இதுவரை 3 அல்ல 4 பெண்கள் மாத்திரமே இதுவரை போட்டியிட்டுகின்றனர். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, அதுக்கு பிறகு அவருடைய புதல்வியான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, அவர் 2 தடவைகள் தேர்தலில் வெற்றி கிட்டியிருந்தார். அதுபோல காமினி திசாநாயக்கவின் விதவை மனைவியான ஸ்ரீமா திசாநாயக்க மற்றும் இறுதியாக கல்வியாளரான அஜந்த பெரேரா 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். இந்த விடயம் தொடர்பாக நேற்றைய நாளில் முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளரான மஹிந்த தேசப்பிரிய இந்த பெண்கள் தேர்தலில் போட்டியிடாமைக்கு ஒன்று ஆதிக்கம் செலுத்துகின்ற ஆண் அரசியல் கட்சிகள் ஒரு முக்கியமான காரணமாக இருக்க, ஆண் ஆதிக்க அரசியல் கலாசாரம் நிறுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த பெண்களின் பங்கேற்பை ஊக்குவிக்க தேர்தல் ஆணையத்தின் பங்கு தொடர்பாகவும் மக்கள் கருதி கொள்ள வேண்டும் என்று இங்கே குறிப்பிடுகிறார். அதுபோல இலங்கையின் நாடாளுமன்றத்திலும் 25 வீதமாகவாவது பெண்களின் தொகை இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆரம்பத்திலிருந்து வலியுறுத்தப்பட்டு வந்தாலும் இதுவரைக்கும் நாடாளுமன்றத்தில் அங்கத்துவம் வகிக்கின்ற பெண் பிரதிநிதிகளின் சதவீதம் வெறும் 5.8 மட்டுமே இருக்கிறது.